விருகம்பாக்கம் என்னும் கிராமத்தில் ஒரு சிறிய கூழாங்கற்களால் கட்டப்பட்ட வீடு. அந்த வீட்டில் வாழ்ந்தார் சீதா பாட்டி. வயதாகிவிட்டாலும் அவள் எப்போதும் உற்சாகத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஆஸ்தி பிரச்சினைகள் எதுவும் இல்லை. ஆனால் மனதளவில் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை மிகப்பெரிய செல்வமாக கொண்டிருந்தாள். சீதா பாட்டி தனது தோட்டத்தில் சிறிய அளவில் காய்கறிகளை வளர்த்து பிழைத்துக் கொண்டிருந்தாள். அவளது தோட்டம் கிராமத்திற்கே உதவியாக இருந்தது. காய்கறிகளை வாங்க வந்தவர்களிடம் சிரித்து பேசுவது, தரமான பொருளைத் தருவது ஆகியவை அவளது வழக்கமாக இருந்தது. ஒருநாள் மாலை சீதா பாட்டி தனது தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தபோது, அந்த வழியாக ஒரு இளைஞன் வந்தான். அவன் பெயர் ராமு. வயது இருபத்தைந்திற்கும் குறைவாகவே இருக்கும். அவனது முகத்தில் களைப்பு தென்பட்டது. கையில் ஒரு பழைய பை. பசியால் திணறி அவன் பாட்டியின் வீட்டை நோக்கி வந்தான். பாட்டி, உங்களிடம் காய்கறிகள் நன்றாக இருக்குமென்று சொன்னார்கள், வாங்கலாமென்று வந்தேன் என்றான். பாட்டி அவனை பார்த்து சிரித்து, காய்கறிகளை வாங்குகிறாயா அல்லது உன் பசியை தீர்க்கவா என்று கேட்டாள். அவள் கேள்வியை கேட்டதும் ராமு கண்களில் கலக்கம் தெரிந்தது. பாட்டி, என் பசியை தீர்க்கவே உங்களை நாடி வந்தேன். நான் வேலை தேடி பல நாடுகள் கடந்து திரிந்து வந்தேன். பல நாட்களாக நான் சாப்பிடவில்லை. என்னால் பசியை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றான். அதைக் கேட்ட பாட்டி அவனை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று அவனுக்கு வெகு அன்புடன் உப்புமா செய்து கொடுத்தாள். பசியால் தளர்ந்திருந்த ராமு அன்பான உணவால் சற்று திடமாகி பாட்டியிடம் நன்றி தெரிவித்தான். போகும்போது அவன் கைகளில் சில காய்கறிகளையும் கொடுத்தாள். பாட்டி, நீங்கள் செய்த இந்த உதவி என் வாழ்க்கையையே மாற்றியிருக்கிறது. உங்கள் உதவியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் என்றான். நல்ல எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நிறைந்ததாக இருக்கும் என்று சிரித்துக்கொண்டே பாட்டி அவனை ஆசீர்வதித்தாள். அந்த சிறிய உதவி ராமுவின் மனதில் வெகு ஆழமாக பதிந்தது. அவன் மனதில் நம்பிக்கை பெருகி தனது வாழ்க்கையை சரி செய்ய முயற்சி செய்யத் தொடங்கினான். உழைப்பின் மூலம் அவன் ஒரு சிறிய தொழிலாளியாக ஆரம்பித்து மெல்ல மெல்ல ஒரு பெரிய வியாபாரியாக உயர்ந்தான். அவனது உழைப்பும் நல்ல எண்ணங்களும் அவனை வெற்றியாளனாக மாற்றின. ஒரு நாள் ராமு பாட்டியை பார்க்க அந்த ஊருக்கு வந்தான். சிறிய கூழாங்கற்களாலான அந்த வீடு இன்னும் அப்படியே இருந்தது. ஆனால் சீதா பாட்டி வயதின் காரணமாக சோர்ந்திருந்தாள். பாட்டி, நீங்க என்னை நினைவில் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டான் ராமு. நல்ல மனசு கொண்ட மனிதர்களை நினைவில் வைத்திருப்பது எனக்கு சந்தோஷம்தான் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள் பாட்டி. அங்கே சில நாட்கள் தங்கி பாட்டியின் வீட்டை அனைத்து வசதிகளுடனும் புதிதாக சீரமைத்துக் கொடுத்தான் ராமு. பாட்டி, இந்த உலகத்தில் நான் எதையும் வென்றிருந்தாலும் உங்களின் அந்த சிறிய உதவி தான் என் முதல் வாழ்வாதாரம் என்றான் ராமு.
பாட்டி ராமுவை ஆசிர்வதித்தார். நல்ல எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையையும் பிறரின் வாழ்க்கையையும் செழிக்கச் செய்யும். உங்களின் சிறிய உதவியும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றியதாக இருக்கலாம். அதனால் நல்ல எண்ணங்களை வளர்த்திடுங்கள் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.